எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வந்துட்டு மயிலாடுதுறை டு காளி மெயின் ரோட்டில் திருமங்கலம் பஸ் ஸ்டாப்பில் தான் அமைந்துள்ளது. மெயின் ரோட்லேருந்து ஒரு நூறு மீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த லே அவுட் வருது. ஜோதி நகர்னு சொல்லுவாங்க, ஜேஎன் நகர்னு சொல்லுவாங்க. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை தாலுக்காவில் காளி பஞ்சாயத்தில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. நல்ல ஒரு பெரிய லே அவுட்டாக அமைச்சிருக்காங்க. உடனே வீடு கட்டி குடியேறுவதற்கு நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. லோன் வசதியும் செஞ்சு கொடுத்துருவாங்க. ஒரு சதுரடி ரேட்டு நானூற்றி இருபதுலேருந்து ஆரம்பித்து அறநூறுவா வரைக்கும் இருக்குது. வேணுங்கிற சைஸில் வேணுங்கிற பட்ஜெட்டில் வாங்கிக்கலாம். வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்குன்னு சொல்லிட்டு நான்கு திசையிலையுமே பிளாட்டு அவைலபிளாக அமைந்துள்ளது. ஓனர் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நேரடியாக ஓனர் நம்பரையும் தொடர்பு கொள்ளலாம். என்னோடய தொலைபேசி எண்ணையும் கொடுத்துருக்கேன். இடம் வாங்குறது விற்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் என்னோடய தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும். மயிலாடுதுறையிலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேயே இப்போ நான் பார்க்குற இந்த லேஅவுட்டுக்கு வந்துடலாம். குத்தாலத்துலேருந்து அதேமாரி ஒரு பத்து நிமிஷத்தில் வந்துடலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல ஒரு பிளாட்டாக இருக்குது. பள்ளிவாசல், சர்ச்சு, கோயில்லாம் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே அமைந்துள்ளது. அதேமாரி கவர்மெண்ட் ஸ்கூலும் பக்கத்துலேயே இருக்குது. பஸ் ஸ்டாப்பும் பக்கத்துலேயே இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.